பிரதமர் மோடி அவர்கள் வந்து தூய்மை பணியாளர்களுடைய காலெல்லாம் கழுவுனாரு, அதை நீங்க பார்த்திருப்பீங்க.
ம்.
அப்ப எல்லாம் விமர்சனம் பண்ணானுங்க, இது பயங்கரமான மோடி வித்தை காட்டுறாரு அவரு, அவர் நாடகம் போடுறாரு, நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, அயோக்கியமான செயல் செஞ்சுட்டு இருக்கீங்க.
ம்.
இப்படியெல்லாம் பண்ணா மக்கள் இதை வந்து மறந்துடுவாங்கன்னு நினைக்கிறீங்க தெரியுமா? இது வெறும் முட்டாள்தனமானது, மிக மோசமான ஒரு செயல். ஏழு கட்டம் பதிமூன்று கட்டம் எல்லாம் பொய், எல்லாம் ஏமாற்று. கூலி படத்திற்கு ரிவ்யூ கொடுக்கக்கூடிய உதயநிதி அவர் வந்து தூய்மை பணியாளர் பார்த்திருக்கலாம் இல்லையா?
ரிவ்யூ கொடுக்கும்.
அவர் வந்து கவிதை வீட்டுக்கு போயிருக்கலாம் இல்லையா?
ஒரு ரெண்டு நிமிஷம் பேசுறதுக்கு என்ன போயிட போகுது?
முடியாது, பார்க்க முடியாது. கூலி படத்துக்காக ரிவ்யூ கொடுக்குறது நீங்க கொடுப்பீங்களா?
ஏங்க, நம்ம மக்களுங்க ஒரு அஞ்சு நிமிஷம் பார்த்துருக்குமா போய் கிடையாது.
அவங்க நம்ம மக்கள் ஆவாங்க, நீங்க வேற.
ம்.
ஓட்டு போடுறதுக்கு அவங்க ஒரு கருவிகள், அவ்வளவுதான். சரி, நம்ம மக்கள்லாம் கிடையாது.
ம்.
அவங்க அவங்களுக்கு அவங்க சாதி சங்கத்துல போய் பேசிட்டு வருவாங்க, சரிங்களா? ரெட்டியார் சங்கத்துல போயிட்டு அமைச்சர்கள் பேசுவாங்க. நம்மளுக்கு நீங்க ஓட்டு போட்டீங்கன்னா நம்ம ஆட்சிக்கு வந்தா போதும், என்னெல்லாம் பண்றோம் அது நம்மளுக்கு.
நம்மளுக்கு.
யாரு ஓப்பன் ரெட்டியார் மாநாட்டுல பேசுறாருங்க.
ம். ம்.
இதே கே என் நேரு வந்து கலந்துக்கிறாரு, ராமச்சந்திரன் போயிட்டு கலந்துக்கிறாருன்னு பேசுறாங்க.
ம்.
நீ ஒரு கையை மட்டும் காட்டு, நான் தாங்க ரெட்டின்னு சொல்லுவோம், பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு ஓப்பனா சொன்னது.
அப்படியே ஓப்பனா சொல்றாங்க.
இது பழைய விஷயம், இது இது போயிட்டு எல்லாருமே கலந்துப்பாங்க, சரிங்களா?
ம்.